அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளை தோற்கடிக்கிறது வெளியிலிருந்து ஏற்படுகின்ற சோதனைகளா அல்லது நமக்குள்ளேயே இருக்கின்ற அந்த பலகீனங்களா அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். உதாரணமாக ரோட்டில் நிறைய கல் இருக்குது, நல்ல செருப்பு மட்டும் இருந்துட்டால் போதும், அந்த ரோட்டை நிம்மதியாக நம்மளால் கடந்து வந்துட முடியும். ஆனால் அதே கல் நம்முடைய செருப்புக்குள்ளே இருந்துச்சுன்னா நல்ல ரோடாக இருந்தாலும் கூட அதை கடக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அது மாதிரி தான் நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமான் பலகீனமாக இருந்தால் எளிதான பாதையை கடக்கிறதுல கூட நிறைய தடுமாற்றங்கள் ஏற்படும். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்ன ஃபில் ஜஸதி மூதுகத்தன், உடலில் ஒரு சதை துண்டு ஒன்று இருக்குது, இதா சலஹத் சலஹல் ஜஸது குல்லு, அது சீர்பெற்று விட்டால் உடல் முழுவதும் சீர்பெற்றுவிடும். வ இதா ஃபசதத் ஃபசதல் ஜஸது குல்லு, அது சீர்குலைந்து விட்டால் உடல் முழுவதும் சீர்குலைந்து விடும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு, அந்த சதை துண்டு எதுனா அலா வஹியல் கல்ப், அதுதான் உள்ளம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஆகவே உங்களது உள்ளத்தை சீர்படுத்தி கொள்ளுங்கள். வெளியிலிருந்து எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, நமது உள்ளத்தில் அல்லாஹ்வின் மீதான நமது நம்பிக்கை மட்டும் வலிமையாக இருந்தால் எந்த இன்னல்களும் வாழ்க்கையில் துன்பத்தை தராது. எனவே உங்களது உள்ளத்தை, அதில் உள்ள ஈமானை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.